ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செட்டிநாட்டு வெண்டைக்காய் மண்டி வைக்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் நார்மல் சைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, பத்து பச்சை மிளகாய், புளி லெமன் சைஸ்க்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கையில் காட்டுறேன். இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் நம்ம புளியை எடுத்து ஊற வச்சுக்குவோம். வெண்டைக்காய் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வெண்டைக்காயை கடாயில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சீக்கிரம் வதங்கும். வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்குவோம். நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணி முன்னாடியே கழுவி வெண்டைக்காய் கட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஃபேனில் வச்சிடணும், பேப்பரில் போட்டு. அப்போ தான் ரொம்ப வெள வளன்னு வராது. பத்து நிமிஷம் பேப்பரில் போட்டு வச்சாதான் ரொம்ப கொஞ்சம் ட்ரை ஆகிடும் வெண்டைக்காய். கடாயில் போட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கையில் ரொம்ப வள வளன்னு இல்லாமல் சீக்கிரத்தில் அந்த வளவளப்பு போயிடும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு வெண்டைக்காய். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிக்க ரெடி பண்ணுவோம். வெண்டைக்காய் வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, வெந்தயம் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு உளுந்து, நம்ம வீட்டுத்தூள், மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். புளி ஊறிட்டுருக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சு. உளு கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். நல்லா சிவந்துடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை கூட சேர்த்துக்குவோம். உரிச்சு வச்ச பூண்டையும் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்ப்போம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். கேக்கா உப்பு கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் எடுத்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு மூடிக்குவோம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கதான் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தூளை சேர்த்துக்குவோம். நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கலாம். பச்சை மிளகாய் மட்டும்தான் நமக்கு காரம். மல்லித்தூள் ரொம்ப எடுக்காதீங்க, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அரிசி கழுவுற தண்ணியில் தான் நம்ம புளி ஊற வைக்கணும். முதல் ரெண்டு கழுவு சும்மா கழுவி ஊற்றிட்டு அப்புறம் நல்ல தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் நம்ம அந்த தண்ணியை எடுத்து புளி ஊற வச்சுக்கணும். புளியை கரைச்சி புளி கரைச்சி ஊற்றிக்குவோம்.
அரிசி கழுவுற தண்ணியில் வச்சாதான் மண்டி கொஞ்சம் கெட்டியாக வரும். பச்சை தண்ணியில் வைக்கக்கூடாது. உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் இல்லாட்டி மண்டி சாப்பிட்டு கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள். காரம் இல்லாட்டி அப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வற்றி வரணும். வரட்டும், நம்ம மூடி போட்டு மூடிக்குவோம். நல்லா வத்திருச்சு மண்டி, ரெடி ஆயிடுச்சு. மண்டி வற்றி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டுக்குவோம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம்.